வணக்கம். பகவத் கீதை தெரியும், உத்தவ கீதை தெரியுமா? பகவான் கிருஷ்ணன் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகள் புரிந்தவர் உத்தவர். இவர் தனது வாழ்நாளில் தனக்கென நன்மைகளோ வரங்களோ கண்ணனிடம் கேட்டதில்லை. துவாபர யுகத்தில் தனது அவதார பணியை முடித்துவிட்ட நிலையில் உத்தவரிடம் ஸ்ரீ கிருஷ்ணர், உத்தவரே, இந்த அவதாரத்தில் பலர் என்னிடம் பல வரங்களும் நன்மைகளும் பெற்றிருக்கின்றனர். ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்டதில்லை. ஏதாவது கேளுங்கள், தருகிறேன். உங்களுக்கும் ஏதாவது நன்மைகள் செய்துவிட்டே எனது அவதார பணியை முடிக்க நினைக்கிறேன் என்றார். தனக்கென எதையும் கேட்காவிட்டாலும் சிறுவயது முதலே கண்ணனின் செயல்களை கவனித்து வந்த உத்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்த கண்ணனின் லீலைகள் புரியாத புதிராக இருந்தன. அவற்றுக்கான காரண காரியங்களை தெரிந்து கொள்ள விரும்பினார். பெருமானே, நீ வாழச் சொன்ன வழி வேறு, நீ வாழ்ந்து காட்டிய வழி வேறு. நீ நடத்திய மகாபாரத நாடகத்தில் நீ ஏற்ற பாத்திரத்தில் நீ புரிந்த செயல்களில் எனக்கு புரியாத விஷயங்கள் பல உண்டு. அவற்றுக்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கிறேன். நிறைவேற்றுவாயா என்றார் உத்தவர். உத்தவரே, அன்று குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்காக நான் சொன்னது பகவத்கீதை. இன்று உங்களுக்கு தரும் பதில்கள் உத்தவ கீதை. அதற்காகவே உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தேன். தயங்காமல் கேளுங்கள் என்றான் பரந்தாமன். உத்தவர் கேட்க ஆரம்பித்தார். கண்ணா, முதலில் எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும். உண்மையான நண்பன் யார்? நண்பனுக்கு ஏற்படும் துயரத்தை தீர்க்க உடனே அழைப்பு இல்லாமலே வந்து உதவி செய்பவனே உற்ற நண்பன் என்றான் கண்ணன். கிருஷ்ணா, நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன். உன்னை அவர்கள் ஆபத் பாந்தவனாக பரிபூர்ணமாக நம்பினார்கள். நடப்பதை மட்டுமல்ல, நடக்கப் போவதையும் நன்கறிந்த ஞானியான நீ உற்ற நண்பன் யார் என்பதற்கு நீ அளித்த விளக்கத்தின்படி முன்னதாகவே சென்று தர்மா, வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாம். ஏன் அப்படி செய்யவில்லை? போகட்டும், விளையாட ஆரம்பித்ததும் தர்மன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீதி புகட்டியிருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. தருமன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவனை விட்டிருக்கலாம். தம்பிகளை அவன் பணயம் வைத்து சூதாடியது போதாது என்று நீ சபைக்குள் நுழைந்து தடுத்திருக்கலாம்.
அதையும் நீ செய்யவில்லை. திரௌபதி அதிர்ஷ்டம் மிக்கவள். அவளை பணயம் வைத்து ஆடு, இழந்ததை அனைத்தையும் திரும்பித் தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன். அப்போதாவது உனது தெய்வீக சக்தியால் அந்த பொய்யான பகடைக்காய்களை தருமனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம். அதையும் செய்யவில்லை. மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட போதுதான் சென்று துகில் தந்தாய். திரௌபதி மானம் காத்தேன் என்று மார்தட்டி கொண்டாய். மாற்றான் ஒருவன் குலமகள் சிகையை பிடித்து இழுத்து வந்து சூதர் சபையில் பலர் முன்னிலையில் அவள் ஆடைகளை கைவைத்த பிறகு எஞ்சிய மானம் என்ன இருக்கிறது? எதனை காத்தாய் நீ பெருமைப்படுகிறாய்? ஆபத்தில் உதவுபவன் தானே ஆபத் பாந்தவன். இந்த நிலையில் உதவாத நீயா ஆபத் பாந்தவன்? நீ செய்தது தர்மமா என்று கண்ணீர் மல்க கேட்டார் உத்தவர். இது உத்தவரின் உள்ள குமுறல் மட்டுமன்று, மகாபாரதம் படித்துவிட்டு நாம் அனைவருமே கேட்கும் கேள்விகளே இவை. நமக்காக இவற்றை அன்றே கண்ணனிடம் கேட்டிருக்கிறார் உத்தவர். பகவான் சிரித்தார். உத்தவரே, விவேகம் உள்ளவனே ஜெயிக்க வேண்டும் என்பது தர்ம நியதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தருமனுக்கு இல்லை. அதனால்தான் தருமன் தோற்றான் என்றான் கண்ணன். உத்தவர் எதுவும் புரியாது திகைத்து நிற்க கண்ணன் தொடர்ந்தான். துரியோதனனுக்கு சூதாடத் தெரியாது. ஆனால் பணயம் வைக்க அவனிடம் பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடைக்காயை உருட்டி சூதாடுவார் என்றார் துரியோதனன். அது விவேகம். தருமனுக்கு அதுபோலவே விவேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன், ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் ஸ்ரீ கிருஷ்ணன் பகடைக்காயை உருட்டுவான் என்று சொல்லியிருக்கலாமே. சகுனியும் நானும் சூதாடியிருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள்? நான் கேட்கும் எண்ணிக்கைகளை சகுனியால் பகடைக்காய்களில் போடத்தான் முடியுமா? அல்லது அவன் கேட்கும் எண்ணிக்கைகளை என்னால் தான் போட முடியாதா? போகட்டும், தருமன் என்னை ஆட்டத்தில் சேர்த்து கொள்ள மறந்துவிட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம். ஆனால் அவன் விவேகமில்லாமல் மற்றொரு மாபெரும் தவற்றையும் செய்தான். ஐயோ, விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேனே, ஆனால் இந்த விஷயம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மட்டும் தெரியவே கூடாது. கடவுளே, அவன் மட்டும் சூதாட்ட மண்டபத்துக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். என்னை மண்டபத்துக்குள் வர முடியாதவாறு அவனே கட்டி போட்டு விட்டான். நான் அங்கு வரக்கூடாதென என்னிடமே வேண்டிக் கொண்டான். யாராவது தனது பிரார்த்தனையால் என்னை கூப்பிட மாட்டார்களா என்று மண்டபத்தின் வெளியிலே காத்து கொண்டு நின்றேன். பீமனையும் அர்ஜுனனையும் நகுலனையும் சகாதேவர்களையும் வைத்து இழந்தபோது அவர்களும் துரியோதனனை திட்டிக்கொண்டு தங்கள் கதியை எண்ணி நொந்து கொண்டு இருந்தார்களே தவிர என்னை கூப்பிட மறந்துவிட்டார்களே.
அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்தபோது அவளாவது என்னை கூப்பிட்டாளா? இல்லை. அவளும் தனது பலத்தை நம்பி சபையில் வந்து வாதங்கள் செய்து கொண்டிருந்தாளே ஒழிய என்னை கூப்பிடவில்லை. நல்ல வேளை துச்சாதனன் துகிலுரித்த போது தனது பலத்தால் போராடாமல் ஹரி ஹரி அபயம் கிருஷ்ணா அபயம் என குரல் கொடுத்தாள் பாஞ்சாலி. அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு என்று பதிலளித்தான் கண்ணன். அருமையான விளக்கம் கண்ணா, அசந்து விட்டேன். ஆனால் ஏமாறவில்லை. உன்னை இன்னொரு கேள்வி கேட்கிறேன் என்றார் உத்தவர். கேள் என்றான் கண்ணன். அப்படியானால் கூப்பிட்டால்தான் நீ வருவாயா? நீயாக நீதியை நிலைநாட்ட ஆபத்துகளில் உன் அடியவர்களுக்கு உதவ வரமாட்டாயா? புன்னகைத்தான் கண்ணன். உத்தவா, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதம். நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவனே. அதுதான் தெய்வ தர்மம் என்றான். நன்றாக இருக்கிறது கிருஷ்ணா. அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும், அப்படித்தானே என்றார் உத்தவர். உத்தவரே, நான் சொன்ன வாசகங்களின் உட்பொருளை நன்றாக உணர்ந்து பாருங்கள். நான் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை நீங்கள் உணரும்போது உங்களால் தவறுகளையோ தீவினைகளையோ நிச்சயமாக செய்ய முடியாது. அதை நீங்கள் மறந்துவிடும்போதுதான் எனக்கு தெரியாமல் செயல்களை செய்துவிடலாம் என்று எண்ணுகிறீர்கள். பாதிப்புக்கு உள்ளாக்கும் சம்பவங்கள் நிகழ்வதும் அப்போதுதான். எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று தர்மன் நினைத்தானே, அதுதான் அவனது அஞ்ஞானம். நான் சாட்சி பூதமாக எப்போதும் எல்லோருடனும் இருப்பவன் என்பதை தர்மன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கும் என்றான் கிருஷ்ணன். உத்தவர் வாயடைத்து பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார். ஆஹா, எத்தனை ஆழமான தத்துவம், எத்தனை உயர்ந்த சத்தியம்! பகவானை பூஜிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் அவனை உதவிக்கு அழைக்கும் ஒரு உணர்வுதானே. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கை வரும்போது அவன் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை எப்படி உணராமல் இருக்க முடியும்? அதனை மறந்துவிட்டு எப்படி செயலாற்ற முடியும்? இந்த தத்துவத்தை தான் பகவத்கீதை முழுவதிலும் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.